வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, 2026க்கான ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது HDFC Bank. 2026க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுடைய அனாலிசிஸை பார்க்கும்போது ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ் டு ப்ரைஸ் டார்கெட்டாக 1166ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 948ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூ சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ல adequate level of liquidity position maintain பண்ணுறாங்க. Moderately high rate of return எடுக்கிறாங்க. Dept to equity beyond tolerance 0.2 வந்து கொஞ்சம் கூட தான் இருக்கு. பிஏ பொறுத்த வரைக்கும் 20ன்னு இருக்கு. ஸோ இப்போ இது நம்மளை பொறுத்த வரைக்கும் இன்னும் கொஞ்சம் ஒரு க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி பிபிக்கு சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கலாம். பெக் டிடிஎம் வந்து 4.4 அப்படின்னு சொல்லி வருது. இது வந்து ஒன்றை காட்டிலும் கூட தான் இருக்கு expensive valuation. Net cash flow வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு 0 தான் காட்டிக்கிட்டு இருக்கு. ஒன் இயர் ரிட்டர்ன் NIFTY 50யோட ஒன் இயர் ரிலேட்டிவ் ரிட்டர்ன் பார்க்கும்போது 0.4 பாசிட்டிவாக கொடுத்துருக்குறாங்க. Beta score 1 year beta score 0.92. இது நார்மல் வாலட்டாலிட்டிங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 2025 to 26 ஒரு 14% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி 26-27க்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அப்பவும் ஒரு 14-15% கிட்டக்கு க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மார்ச் மாதத்தோட Q4 முடிஞ்சிடும். ஸோ இப்போ அது வந்து 2026ஓட இதுக்குள்ளே வந்துடும். அதுக்கப்புறம் ஜூன் மாதத்துக்கு பிறகு பார்த்தோம்னா 2027ஓடைய ஃபோர்காஸ்ட்டுக்கு தான் அவங்க வந்து லீடு எடுத்துகிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ அதனால நமக்கு 2 வருஷம் 26 அண்ட் 27 ரெண்டுத்துலேயுமே 14-14%க்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இது ரெவென்யூ ஃபோர்காஸ்ட்டில். இதே இது இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் பார்த்தோம்னா 2025 to 26 பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு 10% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. தென் சப்சிக்வெண்ட்டாக நமக்கு 2027ல நமக்கு ஒரு 7% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம அடுத்தது நம்ம பார்த்தோம்னாக்க ஆனுவலைஸ்டு லெவல்ஸில் நம்ம எங்கே கவனத்தோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கணும். அதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ப்ரீவியஸ் இயரோடைய ஹை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ப்ரீவியஸ் இயரோடைய ஹை, அதாவது 2025ஓட ஹை வந்து பார்த்தோம்னா 1021ன்னு இருக்கு. இது அக்டோபர் 2025 அடைஞ்சிருக்கிறாங்க. லோ 812ன்னு இருக்கு. இது ஜனவரி 2025ல அந்த லோவை வந்து அடைஞ்சிருக்கிறாங்க. இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸில் என்ன இருக்குன்னு பார்ப்போம் நம்ம. இப்போ நம்ம வந்து கவனத்தில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் நம்ம பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் வந்து பிரேக் பாயிண்ட் 966 மேலே உடைச்சு, அதாவது ஸ்ட்ராங் அப்சைட் மூவ்மெண்ட் அந்த பிரேக் பாயிண்ட்டை மேலே கட் பண்ணி ஸ்ட்ராங் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம கவனத்தில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு வந்து 1061லேருந்து 1160, அதுக்கு மேலே போச்சுனாக்க 1154லேருந்து 1175. நார்மலாக இந்த மாதிரி ஒரு நேரோ ரேஞ்சில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் லெவல்ஸ் நம்ம பார்க்கும்போது இதை உடைக்கிறது வந்து கஷ்டம்தான். அப்படி உடைச்சாங்க அப்படின்னு சொன்னால் 1270லேருந்து 1329 அப்படிங்கிற ரேஞ்சில் நம்ம லெவல்ஸில் வந்து ரேஞ்சில் வந்து நம்ம கவனத்தோட இருக்கணும். இப்போ இந்த பிரேக் பாயிண்டான 966 கீழே கட் பண்ணி ஒரு கரெக்டிவ் ட்ரெண்ட் லீடு எடுக்கிறாங்க, ஸ்ட்ராங் கரெக்டிவ் ட்ரெண்டை லீடு எடுத்தாங்க அப்படின்னு சொன்னாக்க நம்ம கவனத்தில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் வந்து 912, 758, இந்த ரெண்டு விஷயம் 704, இதை வந்து நான் இதில் எழுதாம விட்டுருக்கிறேன், 704. இந்த மூணு ப்ரைஸில் நம்ம கவனத்தில் இருக்கிறோம். அதாவது கீழே கரெக்டிவ் ட்ரெண்ட் வந்துச்சுன்னா 912, 758, 704 அப்படிங்கிற லெவலில் நம்ம வந்து கவனத்தோட இருக்கணுங்கிறத பார்க்குறோம். கிட்டத்தட்ட இவன் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 2025 முடிஞ்சு பார்த்தோம்னா 25 ஏப்ரலுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இவன் சைட்வேஸ்லேயே தான் வந்து ஒன் இயராக ஓடிக்கிட்டு இருக்கிறான். அதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.